பார்வையாளர்கள் அண்ணா திக்கோடை பிரதேசத்துக்கு போறாரு.
சரி, ஓகே ஓகே.
போயிட்டு வாருங்கள், கடவுள் உங்களோட இருக்கு.
இப்போ சரி, கல்லடி பீச்லாம் பண்ணிக்கிறேன்னு தெரியும். இப்போ கல்லடி பீச் போய் நிற்கிறது பக்கத்தில் பாருங்க. பாப்போம் என்ன நம்ம ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து வீடியோ போடுறேன்ட்டு இப்போ பார்வையாளர்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, இந்த பொடியை நீ உங்களோட சேர்த்துக்கொள்ள. நாங்கள் இப்போ போக போகிறோம். நாங்கள் இல்லை, இப்போ நான் போக போகிறேன். இப்போ திக்கோடைக்கு போக போகிறேன். திக்கோடையை பற்றி நீ சொல்லேன். இப்போ நான் ஏன் போக போகிறேன்னு சொன்னால் அந்த வரம்பு கட்டு அதெல்லாம் பார்க்க ஒரு இயற்கை காட்சிகள் நல்லா இருக்கும். வயல் விதைச்சிருக்கிறாங்களா?
ஓ, வயலில் விதைச்சிருக்காங்க திக்கோடையில. வடிவ நெல் வெள்ளாமைகள் விளங்கியிருக்கு.
ம்
திக்கோடை வந்து எங்களோட ஊர் தான், எங்களோட பெரியம்மாட ஊர்.
ம் பெரிய மடவூர் வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி அழகாக தானே இருக்கும்.
ஆ திக்கோடையில வந்து வீடியோலாம் வீடியோ எல்லாம் படியா போட்டோம்னா அழகா இருக்கும். அந்த வெள்ளாமைகள் படியா பச்சையா இருக்கு. அதுக்குள்ள பார்க்க பார்த்தோன்னே அந்த வீடியோக்கு சட்டப்படி இருக்கு.
ஆ லெஃப்ட் ட்ரோன் கம் கல்லடியில் நிற்கிறேன் இப்போ. பாத்தீங்களா நல்லா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இப்போ மழை வந்து இப்போ தூரி கொண்டிருக்கு. இப்போ நான் ஒரு ஓகே, tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இப்போ கல்லடி பீச்செலாம் பண்ணிக்கிறேன்னு தெரியும். இப்போ கல்லடி பீச் போய் நிற்கிறது பக்கத்தில் பாருங்க. ஓகே, இப்போ வந்த நானா ஆளை பார்க்க வந்த நான் கேட்டு நான் என்னோட வாரங்களாண்டு ட்ராவல் பண்ண போகிறேன் வாரங்களாண்டு கேட்க இல்லையாமன்னு சொன்னார். அவருக்கு இந்த வேலை தானே முக்கியமா. எப்போ வருவீங்க, எப்போ ஜாயின் ஆவீங்க?
நாளைக்கு உண்டாகும்.
நாளைக்கு தானே? நைட்டு வரையாம் ஏதோ ஒரு கோயிலுக்கு போயான்னு கேட்டார். அப்போ பார்ப்போம் என்ன நம்ம ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து வீடியோ போடுறேன்ட்டு இப்போ பார்வையாளர்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
ம்
நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, இந்த பொடியை நீ உங்களோட சேர்த்து கொள்ளுங்கண்டு. லாங் வீடியோ, நம்ம ஷார்ட் வீடியோ தானே போடுற, அப்போ லாங் வீடியோவில் எப்போ சேர்ப்பீங்கன்னு கேட்டாங்க. சரி, இப்போ இந்த பைக்கில் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். நாங்கள் இல்லை, இப்போ நான் போக போகிறேன். இப்போ திக்கோடைக்கு போக போகிறேன். திக்கோடையை பற்றி நீ சொல்லேன். இப்போ நான் ஏன் போக போகிறேன்னு சொன்னால் அந்த வரம்பு கட்டு அதெல்லாம் பார்க்க ஒரு இயற்கை காட்சிகள் நல்லா இருக்கும். வயல் விதைச்சிருக்கிறாங்களா?
ஓ, வயலில் விதைச்சிருக்காங்க திக்கோடையில. வடிவ நெல் வெள்ளாமைகள் விளங்கியிருக்கு.
ம்
திக்கோடை வந்து எங்களோட ஊர் தான், எங்களோட பெரியம்மாட ஊர்.
ம் பெரிய மடவூர் வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி அழகாக தானே இருக்கும்.
ஆ திக்கோடையில வந்து வீடியோலாம் வீடியோ எல்லாம் படியா போட்டோம்னா அழகா இருக்கும். அந்த வெள்ளாமைகள் படியா பச்சையா இருக்கு. அதுக்குள்ள பார்க்க பார்த்தோன்னே அந்த வீடியோக்கு சட்டப்படி இருக்கு.
ஆ ட்ரோன் கேமரா இருக்கும்னு சொன்ன வீடியோ காட்டலாம் என்ன? ட்ரோன் கேமரா இல்லை தானே, அதனால் இந்த action five camera travel video மாதிரி காட்டுறேன்.
கிளியராக இருக்கும். திக்கோடை.
இப்போ அவர் பெண்ணால் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. சரி, இப்போ நான் வந்தேன்னா இப்போ உன்னையும் கூட்டி போகலாம்னு இப்போ இந்த வேலை தானே முக்கியம் என்ன?
ஓ
ம் பார்த்து ஒரு முடிவு ஒன்று சொல்லுங்களேன். சரி, ஓகே. சரியா, நைட்டுக்கு போவோமா?
ஓ நைட்டுக்கு போவோம் நம்ம. ஓ
சரி, ஓகே ஓகேங்க. இது எப்படியா எனக்கு ஏடா கொஞ்சம்.
இப்போ என்னென்னு சொன்னால் ஓகேங்க, இப்போ மெப்பை நான் செட் பண்ணுறேன். நான் இப்போ திக்கோடன்னு போட்டுட்டேன்,
Head northwest toward Saravana Road.
திக்கோடன்னு போட்டிருக்கிறேன். போட்டுதான் திக்கோடண்டு. இதில் லொக்கேஷன் திக்கோடை.
லொக்கேஷன் திக்கோடை.
இதில் இந்த ஃபோனை மாட்டினோன்னு சொன்னால் லொக்கேஷன் பார்த்தே போகலாம். டைம் இல்லை. இப்போ டைம் என்ன? இப்போ
இப்போ டைம் வந்து
இது பாரு அந்த வரி இது ஃபோனில் வச்சுட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு ஃபோனு கொடு, கொஞ்சம் கொடு. ம் நைட்டுக்கா?
ரோடா இருக்கோ இவருக்கு ஒரு வீடியோ ஓடா போதும்.
நான் ம் சொல்கிறேன், நீ நில். சரி ஓகேங்க. இப்போ நான் இதில் நீங்கள் பார்க்கலாம், தெரியுதோ தெரியல, மே கல்லடி பீச்சிலேருந்து நான் இப்போ திக்கோடைக்கு போக போகிறேன். இப்போ பொடியும் சொன்னான் தானே, பார்த்தீங்க தானே, திக்கோடை ஒரு என்ன வயல் வரம்பு கட்டு கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குமன்றதால இப்போ நான் போக போகிறேன் இன்றைக்கு அங்கே. சரி ஓகே, கல்லடி பீச்சில் இருந்து பயணத்தை ஆரம்பிப்போம். போயிட்டு வாருனே, இன்னொரு நாளைக்கு பயணம் போவோமே.
கோயிலுக்கு நைட்டுக்கு போகும்.
நைட்டுக்கு நைட்டுக்கு எனக்கு டைம் இல்லாமல் இருக்கும்டா. பகலையில் நம்ம செட் ஆகுவோம் போவ. சரியா? க்ரௌடு என்ன நம்ம ஃபோனில் பேசுவோமே, ஃபோனில் பார்ப்போமே என்னன்னு. சரியா? சரி வாருன்னு. சரியா? நான் அப்படியே திக்குடையே போயிட்டு அப்படியே போயிடுவேன் வீட்டை.
பிடிக்க மாட்டான் ராபிட் டக்குன்னு டக்குன்னு ராபிட் பிடிக்க மாட்டான்.
இல்லை இல்லை
வீடியோ அடிக்கிறாங்க
ஆ வாருண்ணா. சரியா? டாட்டா பார்வையாளர்களுக்கு டாட்டா காட்டுண்டா.
பார்வையாளர்கள். அண்ணா திக்கோடை பிரதேசத்துக்கு போறாரு.
சரி ஓகே ஓகே சரி ஓகே சரி ஓகேங்க.
போயிட்டு வாருங்க, கடவுள் உங்களோட இருப்பார்.
இப்போ நான் திக்கோடைக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். லொக்கேஷனை பார்த்தா நான் போய் கொண்டிருக்கிறேன்.
மேலே கமரா இருக்கிறதால நிறைய பேர் பார்க்குறாங்க. இந்த ஸ்டாண்டை தான் பார்க்குறேன், நீங்க பார்க்கலாம். நான் குனிகிற மாதிரி இருக்கலாம், அந்த தலையை குனிக்கிற மாதிரி இருக்கலாம்.
Batticaloa.
நான் அந்த ஃபோனை தான் பார்க்குறேன். ஏன்னா ஃபோன் முக்கியம் தானே. கொஞ்சம் ஸ்டாண்ட் கொஞ்சம் லூஸாக இருந்து விழுந்துன்னு சொன்னால் அதுவும் டேஞ்சர் ஆயிரும்.
Turn left onto Colombo, Batticaloa Highway, Colombo,
left turn பண்ண சொல்லுது. நீங்க பார்க்கலாம் அந்த லொக்கேஷன். Left
Continue on A four for seven kilometers.
கல்லடியில் நிற்கிறேன். இப்போ கல்லடி திருகோணமலை பிரதான வீதியால போய் கொண்டிருக்கிறேன். ஃபாஸ்டாவே போவோம், பிரச்சனை இல்லை. ஒரு தடவை நான் வீடியோ சரியா இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஏனென்றால் வீடியோ தானே அழகா வரணும். நாலு மணிக்கு பயணத்தை வெளிக்கிட்டிருக்கிறேன் நான். பார்ப்போம் எத்தனை மணிக்கு நான் திரும்ப வீட்டை போறேன் என்று. நாற்பத்தாறு நிமிஷம் காட்டுது திக்கோடைக்கு போகணும்னு சொன்னால் இங்கிருந்து. நான் இங்கே வச்சு செக் பண்ணி பார்க்குறேன், நான் வீடியோ சரியா ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கேன். சரி, ஓகேங்க, வீடியோ நல்லா தான் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ நான் போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ லொக்கேஷன் இப்போ லொக்கேஷனை பார்த்துக்கொண்டு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் வீடியோ மூலமாக பார்க்கறதுக்கு நான் ஸ்பீட்டாக போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருக்கலாம் வீடியோ மூலமாக பார்க்கறது உங்களுக்கு சிலாக்களுக்கு. ஆனால் நார்மலாக ஓடுற மாதிரி தான் நான் ஓடுறேன். எல்லாரும் எல்லாரும் நார்மலாக போகிற மாதிரி தான் நானும் போகிறேன். மழை மட்டும் பெய்திடக்கூடா, பார்ப்போம். மழை பெய்தால் மாட்டி.
Batticaloa வில் எங்கே போகணும், எந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னு சொன்னாலும் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அந்த இடத்துக்கு நான் போவேன். என்னோட சேனலில் இருபத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நான் நினைக்கிறேன் ஹெல்பிங் வீடியோவை விரும்பி பார்க்குறவங்க, ட்ராவல் வீடியோ விரும்பி பார்ப்பாங்களோ தெரியல. நான் தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ண பண்ண தான் ட்ராவல் ட்ராவல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. பார்க்கலாம், பஸ் போகுது. என்னோட பைக் எம்டி எம்டி பைக்ன்றதால ஓகே ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்கு. இப்போ நான் காத்தாங்குடியில் போய் கொண்டிருக்கிறேன். குட்டி சவுதி அரேபியா எனும் என்று கூறப்படுகின்ற காத்தாங்குடியால் போய் கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, சிக்னல் வெயிட் பண்ணுவோம். காத்தாங்குடியில் இலத்திரனியல் பொருட்கள் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. காத்தாங்குடியில் இல்லாத இலத்திரனியல் பொருட்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இலத்திரனியல் பொருட்கள் இப்போ Batticaloa டவுனில் இல்லாத இலத்திரனியல் பொருட்களை வாங்குறோம்டா காத்தாங்குடிக்கு தான் வருவாங்க. நானும் காத்தாங்குடி தான் வாரேன். இப்போ நான் எதை நான் உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேனோ அதை நான் வீடியோ மூலமாக காட்டணும்னு சொன்னால் இன்றைய வீடியோ முடிஞ்சிடும். ஆனால் பைக்கில் பயணம் பண்ணுறதுன்றது நல்லா தான் இருக்குது. அது சும்மா பயணம் பண்ணாமல் ஒரு யூடியூப் வீடியோ எடுக்கிறேன்.
Batticaloa Road B three thirty-seven. Continue on A four for one kilometer.
No no அதால் போவோம். இதால் போகிறத விட அதால் போகலாம். இரண்டு வழி இருக்குது, அதால் போவோம். தாளங்குடாவில் போவோம். Batticaloa வில் புதிதாக ஓப்பன் ஆயின இந்த இருக்கு தியேட்டர் பிசிஏ சினிமேக்ஸ். போட்டோ அடிக்கிறாங்க பாருங்க வந்து. நான் அந்த ரோடை விட்டு விட்டு போகிறேன். நான் முன்னுக்கு இருக்கிற ரோடை விட்டுட்டேன்.
ஓகே, இதால் மாற சொல்லுது. சிக்னெல்லாம் போட்டாச்சு, நீங்கள் பார்க்கலாம்.
In five hundred meters, turn left.
அந்த ரோட்டை நான் ஃபாஸ்ட்டாக வந்ததால் அதில் கொஞ்சம் வெட்டெல்லாம் போயிட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. வேற ஒரு குறுக்கு வழியால். கூகுள் மேப் இப்போ சுத்த வைக்க போகுது. Google map, Google map,
Turn left, then turn right.
turn left. சும்மா சுத்தின தேவையில்லாம. ஒரு தடவை நான் போனேன், நான் ஹெல்பிங் வீடியோ செய்யும் போது அங்கே நான் போனேன். நான் திக்கோடைக்கு ஒரு தடவை இல்லை, பல தடவை போயிருக்கிறேன். பார்க்க நல்லா இருந்தது. வரம்பு கட்டு, வரம்பு கட்டுக்கு பக்கத்தால வாய்க்கால் போற அந்த சீனெல்லாம் நல்லா இருந்தது. அதனால வீடியோ மூலமா காட்டினா நல்ல பண்றதுக்காக தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறேன். இதால வந்திருக்கேன் நம்ம நம்ம அதால நான் பற்றிக்கு இந்த ரோட்டில் வந்திருப்பேன். இப்போ அந்த கொஞ்சம் அதை தள்ளி இதால வந்ததால கொஞ்சம் லேட் ஆயிடுது.
Turn left toward Manside Road.
ஆனா மேல பாருங்க, மழை இருட்டுற மாதிரி இருக்கு, மேகமெல்லாம் கருப்பா இருக்கு. மழை பெய்யாம இருந்தா நல்லா. ஆஹ் மழை பெய்தால் என்ன செய்வேன்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணிடுவேன் வீடியோவை. வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு எது வரைக்கும் வீடியோ எடுத்தனோ அது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு பிறகு அடுத்த வீடியோவோட நான் கண்டினியூ பண்ணுவேன். பார்த்தீங்களா நல்லா இருக்கு.
பெரிய ஒரு பாலம் கொக்கட்டிச்சோலைக்கு இப்ப நம்ம போய் கொண்டிருக்கிறோம். மண்முனை பாலம். இப்ப நம்ம கடந்து வந்தது மண்முனை பாலம். வளையரோ பாலம் அங்க இருக்கு. இப்ப என்னன்னு சொன்னால் Batticaloa ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளி மாகாணங்கள்ல புலம்பெயர்ந்த நம் தமிழர்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் புதிசா இருக்கலாம், புதிதா இருக்கலாம். பெரிய ஒரு வாகனம் வருது பாருங்க. ட்ராவலிங்ல வாகனம், இப்படியான பெரிய வாகனங்கள் டேஞ்சராக அமையலாம். பாத்தீங்களா, இன்றைக்கு மழை இருட்டுற மாதிரி இருக்கு, குளிர்காத்து அடிக்குது. அரை மணி நேரத்தால போகலாம்னு காட்டுது மேப். இப்ப நான் திக்கோடைக்கு போய் கொண்டிருக்கிறேன். நான் நிறைய கிராமங்களை கடந்து தானே போகணும். அந்த கிராமங்கள் எல்லாம் இப்ப அடுத்தடுத்து சொல்ல இருக்கு, எனக்கும் கிளியரா தெரியல, தெரியாம இருக்கு. ஆனா இப்ப போறது நீங்களே பாருங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் Batticaloa ல இருக்கிறவங்களுக்கு. இப்ப என்னன்னு சொன்னால் இன்னொன்று, ஆஹ் இப்ப நான் இப்ப நான் ரோட்டில் போய் கொண்டிருக்கேன் தானே, இப்ப ஒரு கிராமத்துல நான் போய் கொண்டிருப்பேன் தானே, அந்த கிராமம் யார் இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்கள கிராமமாகவும் இருக்கலாம். அப்ப நீங்க அந்த இதை கமெண்ட் பண்ணீங்கன்னா சரி, இப்ப எங்களை ஊரால போய் கொண்டிருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நல்லா. உம் மங்கள் மாதிரி தெரியுது, பார்ப்போம். பேட்டரி லோ ஆயிட்டோ தெரியல, பேட்டரி லோ ஆயினா மாத்துவோம். பேட்டரி மூணு பேட்டரி இருக்கு. ஓகேங்க, இப்போ எடுக்கிறேன் நான். அது ஃபோன் வந்து லைட் ஆஃப் ஆகும் தானே, அதே போல தான் அதுவும் ஆஃப் ஆயினது. நான் நினைச்சேன் சார்ஜ்லேயே என்று பார்க்க அது அப்படி அந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிருக்கு, அது மட்டும்தான். தொடர்ச்சியாக இப்போ பயணிப்போம்.
கொக்கட்டி சோலைக்கும் ஒரு நாள் இங்கே போகலாம். அங்கே கொக்கட்டி சோலை முன் வாசல் அந்த welcome welcome கோபுரம், வரவேற்பு கோபுரம். நான் ஆரம்பத்தில் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கக்குள்ள என்னோட பைக் இல்லாததால் ட்ராவல் வீடியோ போடலாம் போயிட்டு. இப்போ நான் இந்த ஹெல்பிங் வீடியோ ஆரம்பிச்சதுக்கு பிறகு தானே கட்டாயமாக ஒரு பைக் தேவைன்றதுக்காக வாங்கினேன். அதுக்கு முதல்ல எனக்கு இப்படி ட்ராவல் வீடியோ போகிறதுக்கு விருப்பம். அப்போ கோப்ரோ கோப்ரோ மேலெல்லாம் ஆசை. அப்போ அந்த டைமில் வாங்க இயலாத ஒரு சுச்சுவேஷன், அதனால் ஒன்றும் செய்யலை. டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் காட்டுது நான் இப்போ திக்கோடைக்கு போகணும் என்றால். ஆனால் இப்போ டைம் வந்து ஒரு நாலு நாற்பது தான் இருக்கும். ஆனால் மழை இருட்டினதால கொஞ்சம் இருட்டா இருக்கு ரோடெல்லாம். இப்போ நான் சொன்னது இப்போ ஞாபகம் இருக்குதானே? இப்போ நான் ஒவ்வொரு ஒரு ஊராலையும் க்ராஸ் பண்ணி போக்குள்ள இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்கள் அந்த ஊர் என்று சொன்னால் நீங்கள் காமெண்ட் போடலாம், சரியா? இங்கால ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருக்கு நல்லா. இதைத்தான் நான் எதிர்பார்க்கறது. இங்க பாருங்க, இங்கால வயல் விதைச்சிருக்கிறாங்க. அங்கால பக்கம் வயல் விதைக்கல, இங்கால விதைச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்படி நல்லா இருக்கு. இங்கால விதைக்கல, இங்கால அப்படியே இது பத்தை சதுப்பு நிலம். இங்கால கட்டாயமா மழை பெய்யும் போலதான் இருக்கு, பார்க்கலாம் என்னன்று. பெட்ரோல் ஃபுல் பண்ணி வச்சிருந்தேன் நான்.
Continue for four kilometers.
உம் பாருங்க, நான் மாறி போய் கொண்டிருக்கிறேன். திக்கோடைக்கு அதால போகணும், இதால போகணும், இந்த ரோட்டால.
Head southwest. Continue for four kilometers.
S, இங்க பாருங்க இந்த காட்டு டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ்.
ஆனா திக்கோடையில எந்த செக்ஷனுக்கு போனனோ தெரியல, நான் எந்த பகுதிக்கு போனனோ தெரியல. ஆனா திக்கோடையில தான் வடிவான வரம்பு கட்டுகள் எல்லாம் பார்த்தேன் நானா. இங்க யாரு மழை பெய்யக்கூடா, மழை பெஞ்சா சரி. குளிர் காத்தடிக்குது. இன்றைக்கு தனியா தானே வந்தது. நான் என்னோட ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், நான் அவனுக்கு வேலை இருந்ததால வர முடியாம போயிட்டு. இந்த வியூவே நல்லா இருக்கு பாருங்க. வாவ், நல்லா இருக்குண்ணா. ரெண்டு சைட்லயும் வயல் நல்லா இருக்கு. அதோட குளிர் காத்து பாருங்க. ஆஹ் மழை பெய்யும் போல இன்றைக்கு நான் வந்தண்டு. மழை பெய்யறதுக்கு முதல்ல உங்களுக்கு அதை காட்டணுமே, காட்டிட்டு நான் போகணுமே வீட்டப்ப. பரவாயில்லைங்க, கோப்ரோ இந்த கோப்ரோ வந்து நல்லா தான் இருக்கு. இதோட பெர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்க முடியும் நான் நினைக்கல, ஆனா நல்லா இருக்கு. சரியான காத்தா இருக்கு. இங்க பாருங்க, மாடெல்லாம் அன்னைக்கு. ஐயோ, ஆறரை டைம் ஆகுது இருக்கு. ஆனா டைம் ஓகே தான். நான் போயிட்டு டைம் ஓகே தான், போயிட்டு வாரத்துக்கு ஏற்ற டைம் தான். ஆனா மழை இருட்டினதால மழை இருட்டினதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ட்ராவல்.
இங்கே ரோடு கொஞ்சம் இதாக இருக்கு, மண்ணாக இருக்கு, காத்துமா இருக்கு. மழை காலத்துல இந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக தாண்டும். இது ஒரு குளம் மாதிரி ஒன்று. மழை காலத்தில் இதுக்குள்ள சரியான தண்ணி நிற்குமன்றதால இதால் போக்குவரத்து செய்யலாம். இந்த விளையாடுறாங்க பாருங்க, சரியான காத்தா இருக்கு. இந்த கூகுள் மேப்பில் ஒரு வழி காட்டுது, ஆனா நான் திக்கோடைக்கு அதால தான் போயிருக்கிறேன். அதால மற்றதால மற்ற வழியால கூகுள் மேப்ல இந்த ரூட்டை காட்டுது பாருங்க. இப்படி சரியான மோசமா இருக்கு இந்த ரோடு. நான் கூகுள் மேப்பை பார்க்க பார்த்து வரலாட்டினா அதாலேயே போயிருப்பேன். பாருங்க பள்ளம், ஓ எப்படி ஏறுதுன்னு பாருங்க, பள்ளமா சரியான பள்ளம் மாதிரி. கொஞ்சம் லேசா மழை தூறுது. ஆனா அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒன்று மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க, பொடிய மாதிரிலாம் பார்த்து கொண்டிருப்பீங்க. நல்ல பைக்கில் மட்டும்தான் ட்ராவலிங் வீடியோ எடுக்கலாம். ஏபிஎஸ் உள்ள பைக், ட்ரை என்ன ஏபிஎஸ் த்ரீ தானே ஏபிஎஸ். நார்மலான பைக்ல எல்லாம் ட்ராவல் வீடியோஸ் கஷ்டம். மழையும் பெய்ய மழை தூர ஆரம்பிக்குது.
இப்போ கொஞ்சம் ரோடு மோசமான ரோடு, அதால வந்திருக்கலாம். மற்றதால மழை தூர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இப்போ மழை வந்து இப்போ தூரி கொண்டிருக்கு, மரத்துக்குள்ள நின்றா பேசி கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைய வீடியோவை முடிப்போம். இப்போ திக்கோடைக்கு இப்போ நான் இன்னொரு நாள் போகிறேன். என்ன சொன்னால் நானும் எதிர்பார்க்கல. இப்போ ஐந்து மணி தான், ஆனால் இருட்டிருக்கி மழை பெய்து கொண்டிருக்கு. நான் நினச்சேன் ஐந்தரைக்குள்ளே போயிட்டு நான் திருப்பி ரிட்டன் ஆறு மணிக்குள்ளே எங்கட வீட்டை போகலாம் என்று. ஆனால் யாருக்கு தெரியும் மழை பெய்யும் என்று. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.